காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு காவிரியை பற்றி மிக விரிவாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். நான் இந்த நிகழ்ச்சியில இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற வேளையில பெருமழை பெய்து காவிரி ஆற்றிலே வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாக கடந்த சில நூறு ஆண்டுகளாகவே காவிரி என்பது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே ஒரு சிக்கல் நிறைந்த ஆறாகத்தான் இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகத்தான் தண்ணீர் நிரம்ப ஓடுவதனாலே அந்த சிக்கல் நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. கர்நாடகத்தைச் சேர்ந்த குடகுமலையிலே உற்பத்தியாகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூம்புகார் சமுத்திரத்திலே சென்று அது முடிகிறது. கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த நதி. இந்த நதி கர்நாடகம், கேரளம், தமிழகம், புதுவை ஆகிய இந்த 4 மாநில பரப்பிலேயும் ஓடுகிறது. நம்முடைய பாரத தேசத்திலே பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்த 4 மாநிலங்களில் தான் காவேரிக்கு உரிமை. இந்த காவிரியின் பின்புலத்திலே நாம் தெரிந்து கொள்வதற்கு சுவையான பல சங்கதிகள் இருக்கின்றன. இந்த சுவையான சங்கதிகளை பெரியவர் தன்னுடைய தெய்வத்தின் குரலிலே குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்டு காவிரியினுடைய அதீத சிறப்பையும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருப்பது ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்திலே எப்பொழுது காவிரியில் குளித்தாலும் அது மிகப்பெரிய சிறப்புக்குரியது. அதற்கு துலா ஸ்நானம் என்று பெயர். இந்த மாதத்திலே காவிரியில் குளித்தால் நமக்கு நம்முடைய பாவங்கள் விலகுவது மட்டுமல்ல, நலங்கள் மிக பெருகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த மாதத்திலே தான் மாயவரத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய லாகடம் அப்படிங்கிற பகுதியில முடவன் முழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய சங்கதிகள் இருக்கின்றன. இருந்தாலும் இப்பொழுது இந்த காவிரி குறித்து பெரியவர் சொன்ன ஒரு சங்கதி, காவிரி குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஏரண்டகர் என்கின்ற ஒரு ரிஷியை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன ஏரண்டகம்? இந்த பேரே ரொம்ப புதுசா இருக்கு, ஏரண்டகர். இது என்ன பேர்? சமஸ்கிருத பெயரா என்ன அப்படின்னா, ஆமா, சமஸ்கிருதத்துல ஏரண்டம் அப்படின்னு சொன்னாக்கா ஆமணக்கு அப்படின்னு பேர். ஆமணக்கிலிருந்து தான் நமக்கு விளக்கெண்ணெய் கிடைக்கிறது. விளக்கெண்ணெய் குடலை சுத்தம் செய்வது, பேதிக்கு அதைத்தான் சாப்பிடுவோம். அது மருந்தாக பயன்படக்கூடிய ஒன்று.
தமிழில் இந்த ஏரண்டகர் அப்படின்னு இருக்கார் இல்லையா, இவருக்கு என்ன பேர் தெரியுமா? விளக்கண்ண சாமியார் அப்படின்னு பேர். சமஸ்கிருதத்துல தான் இவருக்கு ஏரண்டகர்னு பேரு. ஆனா தமிழ்ல இவர் வசித்த பகுதியை சார்ந்த மக்கள் இவரை விளக்கண்ண சாமியார் அப்படின்னு தான் அழைத்தார். இவர் பரமயோகி. இவரை பற்றி சொல்லும் பொழுது ஒரே வார்த்தையில முடிச்சுடுறார், இவர் பரமயோகி. இவரை பொறுத்த மட்டும் இவர்கிட்ட இவர் எதிரில் போய் ஒருத்தர் நின்று எவ்வளவு திட்டினாலும் வருத்தப்பட மாட்டார். அதே போல பூத்தூவி வாழ்த்தினாலும் பெருசா சந்தோஷப்பட மாட்டார். அதாவது சமமாக இரண்டையும் எடுத்துக்கொள்ள தெரிந்த பிரம்ம ஞானிகளில் ஒருவர் இந்த ஏரண்டகர். சரி, இவருக்கு இயற்பெயர் கிடையாதா? அப்பா அம்மா வச்ச பேர் என்ன? இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. பொதுவாக சித்தர்களுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் சில ரிஷிகளுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் புகுந்து பார்த்தால் அவர்களுடைய தொடக்கம் முடிவு எதுவுமே தெரியாது. அதனால தான் அவர்களை தொட்டு ஒரு பெரிய பழமொழியே உண்டு. அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதே அப்படின்னு சொல்லுவார்கள். ஏன்னா பார்த்தாலும் உனக்கு அது தெரிய போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதனால இவருக்கும் அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, அவர்கள் வைத்த பேர் தெரியாது. கும்பகோணத்திற்கு பக்கத்திலே சுவாமிமலை அருகில் கொட்டையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் உள்ளது. கொட்டைனா ஒன்று ருத்ராட்சம், ரெண்டாவது ஆமணக்கு. கழுத்தில் அடிக்கிற ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அதையும் ருத்ராட்ச கொட்டை அப்படின்னு தான் சொல்லுவோம், ஆமணக்கு. இதை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் என்ன சொல்றாருன்னா, ருத்ராட்ச கொட்டை இந்த கழுத்தில் இங்கே நாம் அணிந்திருப்போம், இங்கே தங்கி மனசை சுத்தம் செய்யும். ஆமணக்கு இருக்கு இல்லையா, அது விளக்கெண்ணெயாக அதை சாப்பிடும் பொழுது வயிற்றை சுத்தம் செய்யும். ஆக இந்த இரண்டு குட்டைகளும் மனிதர்களுக்கு அவர்களுடைய அழுக்கை நீக்கக்கூடிய பணியை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கொட்டைகளை பற்றி சொல்லும் பொழுது அதனுடைய சிறிய சிறப்பை அப்படியே எடுத்து சொல்றார். கொட்டையூருக்கு ஏன் கொட்டையூர்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்ல ஆமணக்கு செடி அதிகம், அதனால அந்த ஊருக்கு கொட்டையூர் அப்படின்னு பேரு. அங்கே ஒரு ஆமணக்கு மரத்துக்கு கீழே ஒரு லிங்கம் எழுந்தருள அது காடாக இருந்தது, அதற்கு பிறகு ஊரானது. அங்கதான் அந்த லிங்கத்துக்கிட்ட அமர்ந்துதான் ஏரண்டகர் தவம் புரிந்தார். ஆமணக்கு எப்படி தன்னை பிழிந்து எண்ணெய் தருகிறதோ அப்படியே தன்னை பிழிந்து தந்தவர் ஏரண்டகர். என்ன அழகா ஒரு ஓமை காட்டுகிறார் பாருங்கள். ஆமணக்க பிழிஞ்சா எண்ணெய், அது எப்படி தன்னை பிழிந்து கொண்டு நமக்கு எண்ணெயாக தன்னை தருகிறதோ அது போலவே தன்னை பிழிந்து தந்தவர் அப்படின்னா எங்க தந்தார், யாருக்கு தந்தார், எப்ப தந்தார் அப்படின்ற பல கேள்விகள் வருகிறது. அதைத்தான் நாம் இப்ப இனிமே பார்க்க போறோம். அவர் அங்க அந்த தவம் செய்து கொண்டிருந்த அந்த சமயம் இருக்கிறது இல்ல, அப்பொழுது நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆச்சரியமான உண்மை, காவேரி பாயவில்லை. பாயலைன்னா காவேரியில் தண்ணி வரலைன்னு அர்த்தம் அல்ல. இன்றைக்கு இருப்பது போல தஞ்சை பகுதிக்குள்ளே சோழ நாட்டுக்குள்ளே காவேரி பாவலை.
அது குடகு காவேரி அப்போது மேற்கு சமுத்திரத்தில் அரேபியன் சி அப்படியே நேராக ஓடி கேரளா இருக்கிறதல்லவா, அதற்குள்ளே புகுந்து அந்த சமுத்திரத்தில் கலந்து கொண்டிருந்தது. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்து அது பூம்புகார் எல்லையில கடற்குள்ள போய் அடையலை. அதனால அப்போதைய சோழ ராஜாவுக்கு இந்த காவேரி இருக்கிறதே, இது தன் நாட்டு வழியாக போய் கடலில் பாய்ந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா ஆறு பாய்கின்ற ஊர் இருக்கிறதே அது சோறுடையதாக இருக்கும். ஒரு ஆறு ஒரு ஊருக்குள்ளே ஓடினால் அது எல்லாவற்றையும் கொண்டு வந்து தந்துவிடும். பல கலைகள் உண்டாகும். ஆறு இருந்தால் வயல்லாம் செழிக்கும். வயல் செழிக்கணும் அப்படின்னு சொன்னால் வயலில் வேலை செய்வதற்கு ஆட்கள் வேணும். அப்போ எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அடுத்தது நிலம். அந்த காலத்தில் நிலம் அப்படிங்கிறது நிலச்சுவான்தாரர்களாக சிலரிடம் இருந்தது. ஆக ஒட்டுக்கா ஒரு 1000 ஏக்கர் ஒருத்தர்கிட்ட இருக்கும், அவர்கிட்ட 1000 பேர் வேலை பார்ப்பார்கள். இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த 1000 பேரும் வெறும் எப்போ பார் வேலை பார்த்து கொண்டு இருப்பார்களா? அவர்களுக்கு களைப்பு அப்படின்னு ஒன்று உண்டாகும். அவர்களுக்கு அந்த களைப்பை போக்கிக் கொள்வதற்கு வழிமுறைகள் தெரியணும். அதனால அவர்கள் நாட்டுப்புற கலைகள் இருக்குல்ல, அவைகளை கற்றுக்கொண்டு ஆடல் பாடல் இவைகளெல்லாம் உருவாகும். ஆடல் பாடல் இவைகளையெல்லாம் எதன் பொருட்டு செய்வது? திடீர்னு போய் ஆட முடியுமா? திடீர்னு போய் பாட முடியுமா? அப்போ அதற்கு ஒரு சரியான காரணம் வேணும். அப்படின்னும் பொழுது அங்கே ஒரு கோவில் உருவாகும். அந்த கோவிலில் ஒரு திருவிழா உருவாகும். அந்த திருவிழாவிலே இந்த ஆடல் பாடல் போன்றவைகள் எல்லாம் நடக்கும். பொங்கல் வைப்பது, கரகாட்டம் ஆடுவது, இப்படி பலவிதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆக ஒரு ஆறு ஒரு ஊருக்குள்ளே இப்படி பல நன்மைகளை எடுத்துக்கொண்டு வந்து தருவதாக இருக்கிறது. இதைத்தான் சோழராஜா உத்தேசம் செய்து அவன் என்ன பண்ணா, இந்த காவேரி நம்ம சோழ நாட்டுக்குள்ளே புகுந்து சோழ நாட்டை வளப்படுத்தினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்து அந்த சோழராஜா நினைத்தான். காவேரி உண்மையில் இந்த பூமிக்கு வருவதற்கு அகஸ்தியர் தான் காரணம். அகத்தியர் தலைக்காவேரியில தவம். அப்ப என்ன பண்றான் சோழன் அந்த இடத்துல போய் அகத்தியரை சந்திக்கிறான். சந்தித்து முன் ஜென்மத்து லோபமுத்ராவே காவிரி. எனவே அவர் அகத்தியரை ஒட்டி சிற்றாராகவே ஓடிக்கொண்டிருந்தாள். அப்படிப்பட்டவள் தன் நாட்டு பக்கமும் பாய அருளனும் என்றார். லோபமுத்ரா பதிவிரதை ஜலரூபம் எடுத்தும் அகத்தியருடைய கமண்டலத்தில் அடைந்திருந்த காரணம் அதுவே. ஆனா அதை தட்டிவிட்டு எல்லாருக்கும் பாய செய்தவர் பிள்ளையார் தான். அவள் அகத்தியருக்கு மட்டுமன்றி அவனிக்கு பயன்பட கமண்டலம் கவிழ்த்தவர் இந்த இடத்துல பிள்ளையார். இப்படி இந்த காவேரியை தொட்டு நாம் போகும்பொழுது நமக்கு நிறைய சிந்தனைகள். அகத்தியரும் அப்ப என்ன சொல்றாருன்னா, காவேரியும் உன் பக்கம் வருவாள் என்றார். பகீரதன் பின் போன கங்கை போல சோழன் பின் போக காவேரி தயாராகிவிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு நதி பாய்வதால் வரும் சிறப்புகளை சொல்றார். சரி, தமிழ்நாட்டு பக்கம் அந்த காவேரி இருக்கிறாளே, அவள் எப்படி வந்தாள்?
அப்படி அவள் வருவதற்கு பின்னாலே நான் சொன்ன அந்த ஏரண்டகருக்கு என்ன சம்பந்தம்? ஏரண்டகருக்கு மட்டுமல்ல, 3 ரிஷிகளுக்கு சம்பந்தம் இருக்கிறது. அதில் முதல் ரிஷி யார் தெரியுமா? கவேர ரிஷி. இவர் மகளாக பிறந்தவளே காவிரி. கவேர புத்திரி தான் காவேரி என்று ஆனது. காக்காய் விரித்தால், அந்த கா அப்படிங்கிறத விரித்தால் அது விரிந்து செல்வதால் அது காவிரி என்றும் சிலர் கூறலாம். அடுத்த ரிஷி அகஸ்தியர். இவர் காவேரியை திருமணம் செய்து கொண்டார். கவேரருக்கு பிறந்து அகத்தியரை மணந்து பிள்ளையாரால் ஓடின அந்த காவேரி தொடக்கத்தில் சிற்றாராகத்தான் இருந்தாள். ஏரண்டகரால் தான் இவள் அகண்ட காவேரி ஆனாள் அப்படின்னு சொல்லி தொடங்குறார். சொல்லிட்டு எப்படி அப்படிங்கிறதுக்கு மணிமேகலையில் கூட இதற்கு சாட்சி பாடல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, செங்கதிர் செல்வன் திருக்குலம் விளக்கும் கஞ்ச வேட்கையில் காந்தமன் வேண்ட அமர முனிவன் அகத்தியன் தனது கரகம் கவிழ்த்து காவிரி பாவை செங்குணக் கொழுகிய சம்பாதி அயல் பொங்கு நீர்ப்பரப்போடு பொருந்தி தோன்ற அப்படிங்கிற அந்த பாடலை சொல்லி, சம்பாபதி அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா அது பூம்புகார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவிரி இந்த பக்கம் வந்ததற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பாடலையும் சொல்லிட்டு இப்ப சொல்றார். சரி, நாம் இப்ப காவேரி பக்கம் வருவோம். முன்பு நேரா அரேபியன் சீ பக்கம் பாய்ந்த காவேரி அதற்கு பிறகு பிள்ளையாரால் கவிழ்த்துப்பட்ட நிலையிலே கொட்டையூர் அருகிலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் பள்ளத்தில் விழுந்து பாதாள நதியாக ஆகிவிட்டாள். அதற்கு பிறகு எப்படி அந்த பாதாள நதியிலே இருந்து மீண்டு எப்படி சோழ தேசத்துல இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதை போல அவள் ஓடினாள் அப்படிங்கிறதான் நாம் பார்க்கணும். அதை இப்ப சொல்றார் அவர், கொட்டூர் அருகில் உள்ள ஒரு பெரும்பள்ளத்தில் விழுந்து பாதாள நதியாகி ஓடியபடி இருந்தது. அது விழுந்த இடம்தான் திருவலம் சுழி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திருவலஞ்சுழி விநாயகரை சொல்றோம் இல்லையா, அந்த பிள்ளையார் இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் சொல்றார் திருவலஞ்சுழி. ராஜாவுக்கோ இது சோழ தேசம் பூரா பாயாம இப்படி பாதாளத்தில் விழுந்து வீணாகுகிறதே அப்படிங்கிற ஒரு கவலை. இப்போ இந்த கவலையோடு இருக்கக்கூடிய அவன் எப்படி வந்து இந்த காவேரி ஆற்றை தன்னுடைய சோழ மண்ணில் பாயச் செய்தான், அதற்கு ஏரண்டகர் எப்படி துணை செய்தார்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.